அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி பச்சை மிளகு ரசம் பார்க்கலாம். பச்சை மிளகு நாங்கள் லாஸ்ட் டைம் ஏற்காடு போனப்போ வாங்கிட்டு வந்தது. சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பச்சை மிளகை வச்சு இன்றைக்கி மிளகு ரசம் செய்யலாம். இதுதான் பச்சை மிளகு, இது மாதிரி இருக்கும். இதை உதுத்து ஒரு கப்பில் போட்டு வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி இந்த மிளகு தான் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நமக்கு வர நார்மல் கருப்பாக இருக்கிற பிளாக் பெப்பர். இது நல்லா வாஷ் பண்ணி இதில் ஒரு ஒரு ஸ்ட்ரிங் தான் எடுத்திருக்கேன், ரெண்டு வச்சுருக்கேன் இல்லையா, அதில் ஒன்று மட்டும்தான் எடுத்திருக்கேன், அது தனியாக வச்சுருக்கேன். ஒரே ஒரு வரமிளகாய், ஏன்னா பச்சை மிளகு போட்டிருக்கிறதுனால ஒரு மிளகாய் போட்டால் போதும், காரமாக தான் இருக்கும். அரை டீஸ்பூன் சீரகம், பெருங்காயம் ஒரு ரெண்டு சிட்டிக்கை பால் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, தக்காளி பெருசாக இருந்தால் ஒன்று, சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வரணும். அந்த ஸ்ட்ரிங்ஸாக இருந்துச்சுல்ல பச்சை மிளகு, அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் கொ தண்ணி ஊற்ற தேவையில்லை, நம்ம தக்காளிலேயே நல்லா தண்ணி விடும். அதை அரைச்சி எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போது கலர் பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டதுனால க்ரீன் கலராக இருக்குது. இதெல்லாம் போட்டுட்டு மிக்சி கொஞ்சம் வாஷ் பண்ணி அந்த தண்ணியும் சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைச்ச புளி, உப்பு, மஞ்சள் பொடி, நம்ம குக்கரை வாஷ் பண்ணி ஊற்றுற தண்ணி இது போட்டுட்டு தண்ணி நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு கரைச்சிக்கலாம். அது தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு வடை சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். இந்த ரசம் வந்து தேனியில் எங்கள் சம்மந்தி அவங்க சொல்லி கொடுத்தது, அவங்க செய்கிற ரசம் இது. இதில் நான் வந்து பச்சை மிளகு சேர்த்திருக்கேன், அது மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். எண்ணெயில் கொஞ்சமாக சீரகம், அரை வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சமாக அந்த பச்சை மிளகும் போட்டிருக்கேன்.
அப்புறம் பெருங்காயம், முக்கியமாக பெருங்காயம் அவங்க அதிகமாக சேர்த்துறாங்க கல்யாண ரசம் மாதிரி. ஸோ அந்த பெருங்காயம் இது எல்லாமே சேர்த்திட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல அந்த ரசம், அதையும் இதில் போட்டுடலாம். இதில் ஊற்றிட்டு லைட்டாக கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா டேஸ்ட் பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக தெரியும் உப்பு காரம் எல்லாமே. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு எல்லாமே. இது மாதிரி லைட்டாக கொதி வரும்போது ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். சூப்பரான பச்சை மிளகு ரசம் ரெடி. இதில் செஞ்சு பாருங்கள் எல்லாருமே. இந்த பச்சை மிளகு எப்போ கிடைச்சாலுமே மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம டெய்லி ரசத்தில் இதை போட்டாலே நல்ல சத்தானது, நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் கொடுக்கும். Thank you for வாட்சிங்.